நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் மே மாதம் எப்படி இருக்கும் இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த மாதத்தில் மே பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி இதுவரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு இது குரு பகவான் பயிற்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பயிற்சி ராகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்தவர் மூன்றாம் இடத்துக்கு வர்றார் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார் ஏற்கனவே சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்றார் ஆக குரு ராகு கேது சனி இவங்க இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் மற்ற கிரகங்கள் இவங்க அத்தனை பேரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் என்ன மாதிரியான பொதுவான நட்பலங்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவதற்கான வழிபாடு என்ன இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் ஆறில் இருந்த குரு ஏழில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார் ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது அது குறிப்பாக குரு உங்கள் வீட்டை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம் ஏன்னா தனுசு ராசிக்குரிய அதிபதி குரு அவரே உங்களை பார்க்குறார் குரு பார்க்குறதுனால உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லது ஒரு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் தெய்வம் துணையாக இருந்தால் அத்தனை பிரச்சனைகள் இருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது இனிமேல் அது உங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு குறிப்பாக இதுவரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை அல்லது திருமணம் மேரேஜே தள்ளி போயிட்டுருக்கு எப்போ நடக்கும்னே தெரியாமல் கேள்விக்குறியாக இருந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பதினான்காம் அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உருவாகும் இதுக்கு முன்னாடி நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டுருக்கேங்கிறவங்களுக்கும் சரி அல்லது நான் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா எப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் ஓரளவுக்கு நல்ல வருமானம் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது இதெல்லாமே குரு பகவானுடைய இதால் உண்டு அடுத்தபடியாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார் அப்படி இருந்தாலே நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும் குறிப்பாக உங்களுக்கு இந்த காலத்தில் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அவர்களால் நன்மை உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மைகள் உண்டு ஏதாவது பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்த சனி பகவான் பார்க்கிற உங்களுடைய அந்தஸ்து கூடும் புகழ் கூடும் கௌரவம் கூடும் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது குறிப்பாக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது ஆக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏன்னா உங்களுடைய ராசியை குருவும் பார்ப்பாங்க சனியும் பார்ப்பாங்க அத்தனை பேரும் பார்ப்பாங்க குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு வர்ற உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க இனி வரும் காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும் எந்த ஒரு கருத்துக்கும் அவ்வளோ வைக்கிற நடவை நீங்கள் முயற்சி பண்ணால் தான் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு உபயோக பண்ணி நடங்க மற்றவங்க சொல்கிறத பெருசாக மதிக்காமல் இருக்காதுங்க இதெல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது ஏன்னா ராகு எப்போ யாரோட எந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு லிஃப்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியாது அதனால் ராகு மூன்றாம் இடம் முயற்சிகள் ஸோ உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்பயுமே தெளிவாக வச்சுங்க எப்பயுமே பெரிய அளவில் சிந்திங்க அப்போ தான் நீ காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏன்னால் ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார் ஆக மூன்றாம் இடம் அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம் எதுவுமே சிறுசாக சிந்திக்காதீங்க பெருசாக செயல்படுங்க சிந்திங்க சக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த காலங்களில் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு அடிக்கடி இருக்கும் அந்த பயணத்தால் நன்மை நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிளானிங் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் வருங்காலங்களில் நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாகும் நிறைய தேடுதல் என்பது இருக்கும் நிறைய படிப்பீங்க நிறைய லேர்ன் பண்ணுவீங்க ஃபர்தராக உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும் இல்லைன்னா நீங்கள் உருவாக்குங்க நிறைய கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத உறவுகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எல்லா விதமான உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது அது இல்லை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி அவர் ஆறாம் மடத்தை பார்க்குறாரு நீங்கள் யாரெல்லாம் வந்துடுற மாதிரி நிலையாக இருக்கக்கூடிய சொத்து வாங்கணும்னு நினச்சிங்க இடம் வாங்கணும்னு நினச்சிங்க வீடு வாங்கணும்னு நினச்சிங்க வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க நிறைய வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பை சனி பகவான் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்குவார் ஆக இதெல்லாம் வாங்குறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பண வசதி இருக்கான்னா கண்டிப்பாக கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஆறாம் இடம் கடன்னு அர்த்தம் லோன்னு அர்த்தம் ஸோ எந்தளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி உங்களுக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லை இல்லைனா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்தாலே ஹெல்த் கண்டிஷன் பெரிய லெவலில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கார் நான்காம் இடம் உடல் ஆரோக்கிய குறைவு அங்கே சனி இருக்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு இது இருந்துக்கிட்டே இருக்கும் எதிர்பாராத விதமாக அம்மா ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் இருக்குது அது மட்டுமல்ல சனி உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது அது மட்டுமல்ல நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க உற்பத்தி சார்ந்த துறைகளில் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறது யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் அது மட்டும் இல்ல அந்த சனி உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படி இருக்காங்கனா யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்களோ நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த மாதத்தில் அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஜாப்பில் கரியரில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு ப்ரொமோஷன் வரணும் இன்க்ரிமெண்ட் வரணும் இன்சென்டிவ் போனஸ் அரியர்ஸ் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும் அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் நான் இன்டெர்ன்ஷிப்பை பெருசாக எது காத்துட்டு காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது வேலையில் உங்களுடைய கொலிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சுப்பீரியர் கோஆபரேட் பண்ணுவாங்க அத்தனை வேறு ஹெல்ப்பும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஜாபில் நிறையவே இருக்குது ஸோ நான் எனக்கு வயசாகிடுச்சி வேலை கிடைக்குமான்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க ட்ரை பண்ணுங்கள் பெட்டர் ஜாப் இருக்குது நான் வேலையை விட்டு இனி வெளியேற்றிட்டாங்க எனக்கு வேலை வேலை கிடைக்குமான்னு நினைக்காதீங்க ட்ரை பண்ணுங்கள் உங்களுடைய அறிவுக்கு ஆற்றலுக்கான வேலை உண்டு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறவங்களும் கவலைப்படாதீங்க ஸோ ஜாப் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஏதோ ஒரு வேலை ஒரு வருமானம் ஒரு சம்பாத்தியம் என்பது இருக்குது குரு பகவானுடைய பார்வை அறுவலம் அடுக்க ரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லை உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார் யாரெல்லாம் பெரிய லெவலில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் பண்ணுங்கள் இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது ஒரு நீண்டு தூர சலையாத்திரை போகிறதுக்கு நீண்டு தூர ஜேனி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கு இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் ரேஸ் லாட்ரி ஆன்லைன் பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் பெரிய க்யூஜி இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் விட்டதை பிடிக்கணும் அதனால் எனக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும் லாபத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் வேண்டாம் இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப அடக்கி வாசிங்க ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக்கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும் அது வராத பணம் கிடையாது வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை நம் கண் முன்னாடியே பணப்பொருள் பறி போன மாதிரியான சூழ்நிலைகள் அதெல்லாம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பொறுமையாக இருங்க இந்த மாதத்தில் வருங்காலங்களில் யாரெல்லாம் ரொம்ப கிட்ஸு குழந்தைய எதிர்பார்த்து இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் ஆக இந்த மாதத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முழு முதல் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க உடல் ஆரோக்கியத்தில் இருந்தால் ஏன்னால் எட்டுல செவ்வாய் போக்குவரத்து வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போய்ட்டு வாங்க ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள் ஸோ விநாயகருடைய வழிபாடு அதுக்கு முன்னாடி அவருடைய தம்பி முருகனுடைய வழிபாடு தான் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் துர்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள் குறிப்பாக இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும் நன்றி வணக்கம்